வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்துல வந்து எந்த காரணம் கொண்டும் சோர்ந்து போகாதீங்க, டயர்ட் ஆகாதீங்க. ஏன்னா நீங்க அவ்வளோ அழகா ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த உலகத்துல வந்து உங்களுக்கு என்று கிடைத்திருக்கிற ஒரு பெரிய நோக்கம், இந்த நோக்கத்தை வந்து தேவன் உங்க கரத்துல கொடுத்திருக்கிறார். எந்த காரணத்தை கொண்டும் அந்த நோக்கம் நிறைவேறதுல விட்டு நீங்க கவனம் செலுத்துங்க. ஏன்னா உங்களுடைய நோக்கம் வந்து எதுக்காக இந்த உலகத்துல பிறந்தீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறும் போது உங்க வாழ்க்கை மாத்திரம் செழிப்பு இல்லைங்க, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்கள் வாழ்க்கம் செழிப்பாக மாறும். யான்றா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஒரு நோக்கத்தோடு வந்தார். அந்த நோக்கம் நிறைவேறினது, ஒட்டுமொத்த உலகமே சேஞ்ச் ஆயிடுச்சு, உலகத்துக்கே மாற்றம் வந்தது. அப்போ உங்களுடைய பிறப்பாகப்பட்டது, நீங்க இந்த உலகத்துல பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிறதை ஒவ்வொரு நாட்களும் பாருங்க, இந்த உலகத்துல ஒரு நோக்கம் நிறைவேறலாக இருக்க வேண்டும். அப்படி நோக்கம் நிறைவேறும் என்ன நடக்குது பாருங்க, இந்த உலகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை உங்களால் ஏற்படுத்த முடியும். அதில் வாழ்க்கையில எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க, டயர்டாதீங்க, ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டத்துல மட்டும் ஸ்லோவாயிடாதீங்க, ஓடிக்கொண்டே இருங்க. அதுல பொறுமை இருக்கட்டும், தியா நிதானங்கள் இருக்கட்டும், தெளிவு இருக்கட்டும். தெளிந்த நிதானத்தோடு பொறுமையோடு ஓடும் பொழுது இந்த நோக்கம் கண்டிப்பா நிறைவேறும். அப்ப நோக்கம் நிறைவு என்ன நடக்குது பாருங்க. ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்ட இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.